இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தென்னாப்பிரிக்க அதிபருடனான பேச்சுவார்த்தை மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக வணிகம், கலாச்சாரம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் இணைந்து செயல்பட முடிவு செய்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் ஜி இருபது மாநாட்டை சிறப்பாக நடத்தியதற்கு தமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதேபோன்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரு தலைவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் யதார்த்தங்களிலிருந்து உலகளாவிய பொது அமைப்புகள் வெகு தொலைவில் உள்ளதால் அவற்றை சீர்திருத்துவது அவசியம் என இப்சா நாட்டு தலைவர்கள் மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். தென்னாப்பிரிக்காவின் ஜோஹனஸ்பர்கில் நடைபெற்று வரும் ஜி இருபது உச்சி மாநாட்டின் அமர்வுகளுக்கிடையே இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா நாடுகள் அடங்கிய கூட்டமைப்பான இப்சாவின் தலைவர்கள் அளவிலான கூட்டம் இன்று நடைபெற்றது. தென்னாப்பிரிக்காவின் அதிபர் சிரில் ராமபோசா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரேசில் அதிபர் Luiz Inacio Lula da Silva கலந்து கொண்டார். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இப்சா என்பது வெறும் மூன்று நாடுகளின் அமைப்பு மட்டுமல்ல, மூன்று கண்டங்கள், மூன்று பெரிய ஜனநாயக நாடுகள் மற்றும் மூன்று பெரிய பொருளாதாரங்களை இணைக்கும் ஒரு முக்கியமான தளம் என்று குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு இந்திய குடிமைப்பணி அதிகாரிகளின் பணி முக்கியத்துவம் வாய்ந்தது என குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள பாலசமுத்திரம் பகுதியில் சிவில் சர்வீஸ் அதிகாரிகளுக்கான பயிற்சி மையத்தில் இன்று அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய குடியரசு துணைத் தலைவர், இந்திய குடிமை பணி நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பணி என குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற குறிக்கோளை எட்ட சிவில் சர்வீஸ் அதிகாரிகளின் பணி மிகவும் அவசியம் என்றும், இந்த லட்சியத்திற்காக தற்போது பயிற்சி பெற்று வரும் அதிகாரிகள் பணியாற்ற வேண்டும் என்றும் சி பி ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தினார். முன்னதாக புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா உயர்கல்வி நிறுவனத்தின் நாற்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். துபாயில் தேஜஸ் விமானம் நொறுங்கிய விபத்தில் பலியான விங் கமாண்டர் நமான்ஷ் சியாலின் இறுதிச் சடங்கு இன்று முழு ராணுவ மரியாதையுடன் நடைபெற்றது. துபாயில் நடைபெற்ற சர்வதேச ஏர் ஷோ நிகழ்ச்சியில் இந்திய விமானப்படையும் கலந்து கொண்டது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று நடைபெற்ற ஏர் ஷோவின் போது விங் கமாண்டர் நமான் ஷியாலின் விமானம் திடீரென நொறுங்கி கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விங் கமாண்டர் உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது உடல் தாயகம் கொண்டுவரப்பட்டு சொந்த ஊரான இமாச்சல பிரதேசத்தில் இன்று இறுதிச் சடங்கு முழு ராணுவ மரியாதையுடன் நடைபெற்றது. அப்போது மறைந்த விங் கமாண்டருக்கு அவரது மனைவி உள்ளிட்டோர் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இறுதிச் சடங்கில் ராணுவ உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோரும் பங்கேற்று இறுதி மரியாதையை செலுத்தினர்.
சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் மத்திய சட்டங்களை எளிமையாக நடைமுறைப்படுத்துவது குறித்து ஆலோசனை நடைபெற்று வருவதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மத்திய அரசு எந்தவித இறுதி முடிவும் இந்த விவகாரத்தில் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சண்டிகர் நிர்வாக நடவடிக்கைகள், கட்டமைப்புகள் ஆகியவற்றை மாற்றுவது தொடர்பாக விரிவான ஆலோசனைகள் பெறப்படும் என்றும் பஞ்சாப், ஹரியானா ஆகிய மாநிலங்களை ஒட்டியுள்ள சண்டிகரில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட பிறகே முடிவு எடுக்கப்படும் என்றும் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. அனைத்து அம்சங்களையும் கருத்தில் கொண்டு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள பதிவில் கூறப்பட்டுள்ளது. அஇஅதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் வரும் டிசம்பர் பத்தாம் தேதி சென்னையில் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அஇஅதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் கழக சட்ட திட்ட விதிகளின்படி டிசம்பர் பத்தாம் தேதி சென்னை வானகரத்தில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அஇஅதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.